ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூர் பகுதியில் ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தையின் இயற்பெயர் ராதாதேவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது பதினேழாவது வயதிலே கன்னடத்தின் மகாகவி காளிதாஸ் எனும் திரைப்படத்தில் நடிப்பதற்கு அவருக்கு முதல் சந்தர்ப்பம் அமைந்தது. பின் நாட்களில் இருநூறுக்கும் அதிகமான tamil, தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் நடித்து நூற்று ஐம்பதுக்கும் அதிகமான திரைப்படங்களிலே ஹீரோயினாக தொடர்ச்சியாக நடித்து திரை ரசிகர்களால் cinema ரசிகர்கள் மற்றும் மக்கள் மத்தியிலே அபிநய சரஸ்வதி, kannadathupainkili, கன்னட லேடி சூப்பர் ஸ்டார் என்றெல்லாம் ரசிகர்கள் கொண்டாடும் உச்ச நட்சத்திரமாக மாறியவர்தான் sarojadevi. நடிப்பு துறைக்கு ஒரு இலக்கணம், நடிகைகளிலே ஒரு உச்ச நட்சத்திரமாக மாறியவர். அன்று மாத்திரமல்ல, இன்றும் ரசிகர்கள் ரசித்து கொண்டாடுகின்ற நடிப்பு, அவருடைய பேச்சு, அவருடைய குணம் என்று ஏராளம். abinayasaraswathi sarojadevi அவர்கள் tamil சினிமாவை பொறுத்த மட்டில் அந்நாட்களின் முன்னணி நடிகர்கள் என்றும் லெஜெண்ட்ஸாக பேசப்படுகின்றவர்களோடு சேர்ந்து நடித்திருக்கின்றார் அதிக திரைப்படங்களே. அன்பேவா, படகோட்டி, நாடோடி, பாசம், பணத்தோட்டம், நாடோடி மன்னன் உள்ளிட்ட திரைப்படங்களிலே மக்கள் திலகம் mgr அவர்களோடு நடித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இருபத்தாறு திரைப்படங்கள் இவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து நடித்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, நடிகர் திலகம் sivaji கணேசன் அவர்களோடு பாலும் பழமும், ஆலயமணி, அருணோதயம் உள்ளிட்ட இருபதுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் இவர் நடிகர் திலகம் sivaji கணேசன் அவர்கள் மற்றும் தளபதி விஜய் ஆகியோர் இணைந்து நடித்த வான்ஸ்மோர் திரைப்படத்தில் நடித்திருந்தார். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களோடு இவர் நடித்த திரைப்படங்கள் ஏராளம். பார்த்தால் பசி தீரும் திரைப்படத்தில் நடிகர் திலகம் sivaji கணேசன், நடிகர் ஜெமினி கணேசன், நடிகை சாவித்ரி, நடிகை சவுகார் ஜானகி மற்றும் குழந்தை நட்சத்திரமாக உலக நாயகன் kamalhasan ஆகியோரோடு இணைந்து நடித்திருந்தார் மறைந்த நடிகை sarojadevi. மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோடு இணைந்து abinayasaraswathi sarojadevi மற்றும் நடிகர் ஜெமினி கணேசன் ஆகியோர் இணைந்து நடித்த திரைப்படம் தான் பொன்மனச் செல்வன். இந்த திரைப்படமும் அதிகமாக பேசப்பட்ட ஒன்று. இறுதியாக இவர் நடித்த திரைப்படங்களில் ஒன்றாக நடிகர் சூர்யா, நயன்தாரா உள்ளிட்ட நட்சத்திரங்கள் நடித்த ஆதவன் திரைப்படமும் நைன்டிஸ் டூ தௌசண்ட் கிட்ஸ் மத்தியிலேயும் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. அதில் இவருடைய கதாபாத்திரம் ரசிகர்கள் கொண்டாடியிருந்தார்கள். இருநூறுக்கும் அதிகமான திரைப்படங்கள், ஐம்பது வருடங்கள் கடந்த cinema நட்சத்திர பயணம். இவர் பெற்ற விருதுகளும் ஏராளம். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் வாழ்நாள் சாதனையாளர் தேசிய விருதினை வழங்கி இவரை கௌரவித்திருந்தது. இந்தியாவின் உயரிய விருதுகளான பத்ம பூஷன் மற்றும் பத்மஸ்ரீ விருதுகளையும் நடிகை sarojadevi அவர்கள் தன்வசப்படுத்திக் கொண்டார். இந்திய cinema துறையில் ராணியாக, நட்சத்திரங்களில் உச்ச நட்சத்திரமாக என்றுமே ரசிகர்கள் மக்கள் கொண்டாடும் நடிகையாக, திரைக்கலைஞராக வாழ்ந்த நடிகை abinayasaraswathi kannadathupainkili sarojadevi அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கின்றோம்.